எட்டு பட்டி சீமாயெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே. அண்ணே அண்ணே எங்கனே போறீங்க? அதே வளர்த்த குளம் தானே வாண்ணே. நீங்க வந்த ஊர் அதே ஊர் தானே. எட்டு பட்டி சீமாயெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொட்டு புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
வா
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி.
வா
அடடடா எட்டுப்பட்டி சீமையெல்லாம் இந்த மகன் கோமாளி வேஷம் செல்ல மகன்.
டாடா டாடா டாடா
சொத்து புள்ள தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
Don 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 tie.
ஊரு ஊரா ஓடி தானே கோமாளி வேஷம் போட்டு இருப்பேன்.
ஊரு ஊரா போய் தான் கோமல வேஷம் போட்டு இருந்தார்.
தன்னால முடிஞ்ச உதவி பிறருக்கு செஞ்சிருப்பேன்.
அண்ணால முடிஞ்ச புண்ணே வேலை வட்டி செஞ்சிருப்பேன்.
கஷ்டப்படும் சம்சாரிக்கு இவன் தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் திருக்குடுக்கு அண்ணன் தம்பி.
ஓ my God.
அடடா நாடகம் நாடகம் என்று அட இந்த மகன் ஓடுறானே.
டாடா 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 டாடா
அங்கே ஒரு மகதானே அட அன்பாளையத்துல காத்து இருக்கா.
டாடா டாடா டாடா
நாடகம் நாடகம்னு தினசரி இந்த மகன் ஓடுறானே.
டாடா டாடா டாடா
புருஷன் புருஷன் என்று அட அந்த மகன் நோகுறாளே.
டாடா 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 டாடா.
கைதட்டின 4 பேத்துக்கு நன்றி. நீ தான் தமிழ்நாடு, நீங்க சௌராஷ்டிராவா? கைதட்டலாம். நான் கட்டி காத்த என் அழகர் கோயில் திருவிழா இப்படி இருக்கடா. என்னடா
மகனே வீரத்தேவா.
அப்பா இந்த வெண்ணமேன போய் அப்பான்ட்டேனே. சரியான கூட்டம் இருந்துச்சு. எச்சி துப்புனா கூட இடம் இல்லாம அவளை இடைஞ்சலா கூட்டம் இருந்துச்சு. இப்போ எங்கன வேணாலும் ஒண்ணுக்கு இருக்க அளவுக்கு இடம் கிடக்கடா. நான் கட்டி காத்த என் ஆலப்புழா கம்பெனி இடிச்சு போய் கிடக்கடா.
அண்ணே இங்க வரணும். நாங்க எச்சித்து என்ன பண்ணிருக்கோம் பத்தியா?
அடுத்த வருஷம் வரும்போது அண்டா கொண்டு வா வெண்ணமனே. எத்தனை ஜப்பால போறேன் அந்த கொண்டு போல.
போடா பேப்ப மேனே. மகனே
அப்பா ஐயோ, அதே பழகி போச்சாடா. எங்க அப்பா வேற சொன்னா நீ லேசா கையில இறக்கி விடுவேன்.
சொல்லேன் பாப்பா.
அவ்வளவு பெரிய ஆள். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பி தலைவன் மகன். அப்பா தலைவர் இடியை விழுத்தாட்டிட்டால.
தலைவர் மகனா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வீட்டில் இருக்க வேண்டியதுனால வெண்ண
நன்றி ரோமம் ரோமம். நான் வரலைன்னா ஊர்ல மசாலா சாமான் கூட காசு வாங்கிட்டு இருக்க மாட்டியா. நீ மண்டையை பார்த்துக்கிட்டே இரு, உனக்கு அரும்பாறை வரப்பட போகுது. எவன் கூடி கட்டாலும் உனக்கு வெத்தலை எச்சி கப்பு. எங்க அப்பா நேற்று காலையில டேண்டாரு. என்னடா வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டான். சோத்துக்கே ஊம்பிடுச்சு.
சோத்து போக முடியா?
இல்லை இல்லை, சோத்துக்கே உன்னைய கேட்டுக்கிறது.
சரி சரி சரி, வேற மாதிரி விழுந்துச்சுனே
எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
ப்ரோ, நீங்க மெட்ராஸா?
ஆமாடா.
மெட்ராஸில் எங்கே கிட்ட என்ன இருக்க?
கொத்தா சைதா பெற்றா
மொத்த குரம் போட்டாடா. பெட்டிக்காரனா இல்லை கருது வண்டி ஓனராடா?
கணியனே சிரிக்காதனே.
7 பிள்ளைய 10. எங்க அம்மா பத்தலேண்டுச்சு.
என்ன அதுக்கப்புறம் அப்பா மண்டி
வீட்டில் இடம் இல்லடா. சின்ன குடிசைக்குள்ள 7 பிள்ளைய போட்டு ஆட்ட முடியுமா? வேலை மாசம் பாடுறான்.
என்ன இதே வேலையாக தான் இருந்துட்டு போற உங்க அப்பா?
அப்போ எங்கள் அப்பா போய் கவக்கம் மட்டும் கலைச்சி விட்றியா? இன்னொரு பிள்ளைக்கு தவட்டும்.
ஆஹா, என்னண்ணே அங்கே ஒரு அப்பா தாவுறாரு.
கிரகத்துக்கு சாமி இறக்கும்போது 7 பேர் அருவா பிடிச்சாங்களாம். இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் நேர்ந்த சம்பவம், எல்லாத்துக்கும் நேர்ந்த கொடுமை தான் எனக்கும் மிஸ்டர் அகல மடுவு.
அப்படி என்னண்ணே நடந்துச்சு?
எனக்கும் ஒரு பொம்பளை கூட கிடைக்கல ப்ரோ.
என்ன
கல்யாணம் பண்ணலைன்னு ஏனேன்னு கெஞ்சிரியா?
இம்புட்டு அழகா இருக்க உனக்கு யாருன்னே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது?
கிடைக்கிறதுன்னு தான் சொல்லிட்டேன். ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணுற? அறை வாங்க போகிறேன். உங்கள் ஊரில் எதுவும் ஓடாத பழைய கிரைண்டர், சின்ன கப்ளிங், வித்து போன கப்ளிங். ஐயா அகண்ட மடுவு, எனக்கு எப்படியாவது இனப்பெருக்கம் செஞ்சு விடுங்கய்யா.
என்ன பிறக்க நான் செய்ய முடியாதுடா
சாரி ப்ரோ, உங்களை பார்த்தா ஆள் அகண்டனால சகிலான்னு நினச்சிட்டேன். இங்கிட்டு சான்னு அதை நகர முடியல, அவனால் உட்கார முடியலை. பார்த்து வாப்பா, எல்லாத்தையும் அடி இடிச்சு விட்டு தெருவில் தெரியும். வணக்கம். தலைப்பு செய்திகள். எதுக்குடா வந்த
மச்சான்?
என்ன முறகட்டவளை அண்ணேன்னு சொல்லிட்டு மச்சான்ற?
என்கிட்ட ஒரு தங்கச்சி இருக்குல்ல.
ஐயா கரடி தாய்த்து அடிக்கலடா கொஞ்சனே. ஐயா இழைச்சு கிடக்கிற எனக்கு லேசாக ரீப்பரை சேர்க்கணும்னு நினச்சிக்கலே. நான் வளர்த்த என் குருட்டு கோழி முண்டை. ஐயா உங்கள் தங்கச்சி ஆள் தடவலாமையா?
உங்க தங்கச்சி ஆள் நல்லா இருக்குமா?
அழகா இருக்கும் மச்சான்.
நான் இப்படியே காலையில் போய் அழகர் கோயிலில் திருப்பூட்டிட்டு அப்படியே போயிடவா? ஏன்னா அழகர் கோயிலேருந்து சீனு வந்திருக்கேன். எங்கடா இருக்கேன் சீனு? அவன் மாலை கட்டுற பெருமாளுக்கு முத முத மாலை காலையில் இவங்க அப்பா கட்டி தான் கொண்டு போய் கோயிலுக்கு போடுவாங்க. வாழ்த்துக்கள் சீனு, நல்லவன். அழகர் கோயில் போனாலும் எங்கே போனாலும் என்னை விட்டு இருக்க மாட்டேன். தம்பி நல்லா இருக்கான். அவன் தான் கல்யாணத்துக்கு மாலை எடுத்து கொடுக்குறவன். நம்ம அனுசரித்து பேசிக்கிடுவான். சீனு நமக்காக அத்தை குழிக்கு கூட கட்டுவேன். போய் உன் தங்கச்சியை முத கூட்டுவாங்க மச்சான்.
இருந்தாலும் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்க உங்களுக்கு ஒரு மனசு வரணுங்க. பெரிய மனசு மச்சான்.
போ, இவனே ஆள் இப்படி இருக்கானே, அழகர் கோயில் குட்டியான மாதிரியே இருக்கானடா. எப்படி சோழநாத்தை திங்கிறதுக்கு பதிலாக கரும்பை காலி பண்ணிடுவேன். ஆனால் இந்த விடத்த கொள்ளம் மண்ணில் உள்ள ஐயனாரே, அரும்பு குறைய கூடாதுடா. உன் எல்லைக்கு வந்தவனே எனக்கு பொண்ணு கிடச்சுப்பா ஐயனாரே, ஐயனாரே, அரும்பு குறையக்கூடாதுடா. காலையிலேயே அழகர் கோயிலில் போய் முண்டாட்டியை தாலி கட்டி கூப்பிட்டு வரணும். அடுத்த வருஷம் அந்த விடத்த குளத்துக்கு வரும்போது ரெட்டை பிள்ளைய தூக்கிட்டு வந்து ஊரில் கிழுக்கு வாங்கி கொடுப்பேன். என்ன மாடை வந்துட்டு வர்றானா?
மச்சான், என் தங்கச்சி பரிசத்துக்கு பாய் தல்வாணியோட வந்திருக்குங்க.
அவ்வளோ ஸ்பீடா?
ஆமாங்க, உங்க மேல அம்புட்டு ஒரு வெறி.
அது அப்போ ஏற்கனவே புலங்கன முண்டையா இருப்பா விளையாடா.
இல்ல மச்சான்.
இல்லை எந்த பொம்பளையா மச்சான்?
மச்சான்
அந்த சூம்புன கையை எங்கனே பார்த்துருக்கேனே மச்சான்.
சே சொப்பனம் கண்டிருப்பியாங்க.
மச்சான் இல்லை மச்சான், என் சீட்டுக்கு முன்னாடி ஒரு நகத்துல கீறுற இது மாதிரியே இருக்கு. கொஞ்சம் காலை காட்டுங்க. அதே கட்ட வர பெண்டு. ஏலே டேய் டேய், என்னை நீங்கள் குழி தோண்டலடா, என்னை பெட்ரோலோட மோசமாக எரிச்சிட்டீங்களடா. டேய், இந்த காலை எங்கனையே பார்த்த மாதிரி இருக்கு.
உனக்கு பொண்ணு வேணுமா வேணாமாடா?
சரி, நாட்டில் கிடைக்காம திருறாங்க.
ம்,
அவங்க வாயால் என்னை ஒரு தடவை அத்தியான கூப்பிட சொல்லுங்க, அதோட நான் கிழக்க விழுந்து ஓடணும்.
கிழக்குழுந்து ஓடலாம் போடக்கூடாது.
ஆ,
பாயை விரிச்சு போட்டு இங்கே பரிசும் போட்டுறணும்.
அப்போ நாங்கள் பஸ் நைட்டு கொண்டாட நீ ஊட உட்காந்து கள்ளப்பருப்பு திங்கிறியா?
ஏன் சேர் போட்டே உட்காரு.
முறகட்ட பயமேனே கூப்பிட சொல்கிறான்.
தங்கச்சி மச்சானை கூப்பிடுமா.
அத்தான்
இப்படி தமிழ்நாட்டில் எந்த பொம்பளைக்கும் தொண்டை இல்லையாடா? மறுபடியும் கூப்பிட சொல்லுங்க.
அம்கிறார்
ஆத்துக்காரன்னு சொல்ல சொல்ல ஆத்துக்காரன்னு சொல்லுங்கடா தங்கம்.
ஆத்துக்கார்.
என் காரே டிவி கட்ட முடியாமல் இருக்கு. இதில் அது இந்த வாய்ஸ் எங்கன்னே கேட்டிருக்கேன், மட்டுப்படலை. என்கிட்ட டெய்லி திங்கிற வாய் மாதிரியே தெரியுது. இப்போ எதில் போய் முடியுன்னு பார்க்குறேன். கண்ணாடி பார்க்கையில்
அங்க ஒன்னாடி ஓமுகந்தான்.
என்னடா அது பனைமரம் நார உரிச்சது மாதிரி இருக்கு தொண்டை.
நான் வாரேன் பாய் போட, நீ வாயா வாய் போட.
வாய் போட வராத, வாய் போடவா. நீதானா அந்த முண்டை, என்னைய கொல்ல வந்த தெண்ட முண்டை.
ராசாவே விரைக்குமா?
கொஞ்சம் மெடிக்கல்ல போய் மாத்திரை ஓட்டுவார். ஐயா உங்க தங்கச்சியை கட்டிக்கிறேன், முத அந்த மாட்டு தடத்தை மூட சொல்லுங்கய்யா.
மச்சான்
அது வேற மெக்கானிக் ஷாப்புக்கு போய் ஸ்குரு ஓடாத டியூப்லைட் மாதிரி நாசமா போக மறைங்கடா.
இப்படி அழகோட்ட முகம் இருக்கும்போது எங்க பாக்குற நீ?
ஆனா அந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு இன்னும் 2-7 வருஷத்துக்கு பொண்டாட்டி நினப்பே வராதே. உங்க பொண்டாட்டியை தொடங்கும் போது இதுதான் இருக்குந்தா
ஏன் நினைப்பா வருமா?
வெட்டி இழுத்து கட்டு கட்டுலாம் நெளிஞ்சிடும்.
மச்சான் அந்த பாயை விரிச்சிருவோமா?
ஏன் அந்த பாயை மாட்டு தமிழ் வச்சு பிச்சை எடுங்கடா முண்டையில, போங்கடா போங்க தலைவா.
பரிச்சம்பளம்
என் கல்யாணத்துல மண்ணு விழுந்துருச்சு, நீ வேற.
இல்ல மச்சான், உங்களை
உனக்கு இதே நிலைமையாத்தே இருக்கு, அதே புலம்பிட்டு போற. அண்ணே இருண்ணே, என் வாழ்க்கையே தொங்கிக்கிட்டு இருக்கு, நீ வந்து அருவாட்டை வெட்டி விட்டு போற.
அவர் அதை சொல்ல.
கண்ணே அருகில் வா. ஏன்னா நாட்டில் இது கூட கிடைக்காம சில பேர் திருறாங்க. என்னைய உனக்கு பிடிச்சிருக்கா? ஏண்டா உனக்கு என்னைய பிடிக்கலையா? நீ சொன்ன என்ன வேணா கேட்பேன், உன் பேரை சொல்லு.
ஐயோ தொடாதீங்களே தொடாதீங்களே,
ஏன் சீக்கு வந்த முண்டையா?
உங்களை எனக்கு புடுக்கல புடுக்கல புடுக்கல.
ஏய் செல்ஃபி எடுத்து கூட அனுப்பி விடுறேன், புடுக்கலைன்னு சொல்லக்கூடாது. உங்க பேர் என்னடா?
சப்னா
வெள்ளி சேவையெல்லாம் செய்வீங்களா?
பேரு சப்னா.
உங்க தங்கச்சிக்கு என்னைய பிடிக்கலையா மிஸ்டர் அகண்ட மடுவு?
அண்ணே எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம் அண்ணே.
தங்கச்சி
பாத்தியா அந்த பழக்கத்துக்கு இங்கே மண்டி ஓடுறா வருது.
ஏண்டா தங்க
டேய் எனக்கு முத பொண்ணு வேணாம் புதக்கு.
இருமா மூடு வர.
அப்போ நீங்களே புலங்க, நான் வளகாப்பு டயத்தில் சொல்லி விடுங்க.
சரி அது என் தங்கச்சிடா.
தங்கச்சின்றே என்ன மடுவை பிடிச்சி விளையாடுறிய?
இல்ல மச்சான், அது நீங்க நினைச்சி.
அண்ணே உனக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லையா அண்ணே?
தங்கச்சி
மனசு இருந்தால் அதுக்கு நம்மளோட நாடகத்துக்கு வர்றேன்.
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயலுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியே அண்ணே. அண்ணே
எங்கள் ஊர் பஸ்ஸு போயிருச்சா?
எனக்கு கல்யாணமே வேணாம். நான் அப்படியே
வேணாம்னு டாட்டாசின்னு அப்புறம் சொல்றேன்.
இப்படியே கண்ணி கழியாம இருந்துட்டு போறேன்.
உன் கிண்ணி என்னை கிளி இங்க வா ஏத்தா. அது பிடிக்கிறது பிடிக்கல, அது உங்கள் தனிப்பட்ட பொம்பளை விஷயம். அதை நான் தலையிடுறதுக்கு எந்த ஆம்பளைக்கும் தகுதி இல்லை, அருகதை இல்லை. பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க, நான் ஏற்றுக்கிட்டேன். கடைசியாக ஒன்று சொன்னீங்களே, கிளி குரங்கு, இதில் யார் கிளி யார் குரங்கு அதை மட்டும் சொல்லிருங்க. ஒரு சீட்டை மட்டும் எடுங்க தங்கம். யாரு கிளி யாரு குரங்கு?
நல்லா கண்ணாடிய பாருங்க,
ஓ, யாரு கிளிடா?
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
ஊர்னு தண்ணியை ஊற்றி உங்க குடும்பத்தோட இறைச்சி போடுவேன்டா. டேய் போடா போடா முண்டை போடா. இவன் இதுல போக முடியல. செய்யா இங்க வந்து வாரு, இந்த பையா பண்ண வேலையை கொஞ்ச நேரத்துல நம்ம குடும்பத்துல மிளகாத்தூள் அரைச்சிட்டாங்க.
யார் அரைச்சா?
ஆஹா,
ஆள் வர வர அழகா இருக்கீங்க.
குதிரை மாதிரி இருக்கிற ஒன்னைய விட்டு விட்டு நான் கச்சக்கருவாடை லைன் பண்ணது தப்புத்தேன். செய்யா
கருவாடு தொண்டைக்கு நல்லது.
யாரோ ஒரு கிழவி குரல் கேக்குது, எங்கிட்ட இருந்து கேக்குது?
நீ தாயமங்கலம் முத்துமாரிக்கு தீச்சட்டி எடுக்கும் போது அந்த ஊர் பொம்பளைய பூரா சொன்னிச்சு, கள்ளிச்சேரி பப்புன்னு போடுற MKR பொண்டாட்டி அவர் நல்லா இருக்கணும்னு சட்டி எடுத்து விளையாடுறா. இளைய வடியா இளைய வடியா, உன்னை எல்லாரும் இளைய வடியான்னு சொல்லுவாங்க, இளைய தரத்தை. இவதான் உங்க அக்கா பைபாஸ்.
ஐயோ ஐயோ ஐயோ,
போடி இந்த தேவடியா, போடி அவளு
ஓடி இவளை
சப்புனா சப்புனா சண்டை வேணாம்.
சப்புனாவா?
மரியாதையா நீ தொடாம இருந்துகிட்டா உன் மரியாதை காப்பாத்துவேன்.
நீ பெரிய உலக அழகி, உன்னை என்னடி ஏன் புருஷன் தொடுறது?
ஏய் உன்னை எப்படியோ நத்து
நீ எல்லாம் என் அழகுக்கு வருவியா?
நத்துன்னு குத்தி விடுவேன்.
போடி கச்ச கருவாடு, நீ எல்லாம் என் கால் அழகுக்கு வருவியா?
யாரு கத்துக்கருவாடு? உன்னை அதுலயும் விட்டு விடுவேன்.
உன்னை இதுல மிச்சு போடுவேன், நொறுக்க முடியும் பாத்துக்க.
யாரு யாரு?
இதை முத மூடி தொலை பயந்து வரும்.
நான் மூடுறேன், மூடாம கிடக்கு. நீ ஓஞ்சோலிய பாரு.
இது என்னடி வெயிலுக்கு வந்த வேணா கட்டி மாதிரியே இருக்கு.
மூத்தத்தை குடியா, சி மூத்த வடியா, நீ மானத்தை மறைக்கணும், குடும்ப கௌரவத்தை நீ தாண்டி காப்பாத்தணும்.
என்ன மூத்திரத்த குடியாவா?
யாரு?
அது மூஞ்சி.
ஐயோ தங்கச்சி சப்புனா,
ஏய் குந்தாணி போல நீ நீ இழுத்து வந்ததாண்டா.
ஏய் போமா நொன்னை சப்போர்ட் சொல்றாரு.
சப்புனா மாப்பிளைக்கு நீ எங்கம்மா
நீ
என்
போவ?
இன்னொருத்திய கூப்பிட்டு விட்டாரடா.
ஏ யார இன்னொருத்தின்ற? நீ தாண்டி என் வாழ்க்கையில குறுக்க வந்திருக்க, நான் ஒண்ணும் உன் வாழ்க்கையில வரல.
நீயா நீ?
மானத்தை நீ காப்பாத்தணும்.
ஏய் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன், ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
இவங்க பெரிய பத்தினி, மூஞ்சி முகரைய பாரு முகரைய.
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க.
ஐயோ இதுகிட்ட என்ன இருக்குன்னு இது பின்னாடி.
தொப்புளு மேவுன ஒம்பளை எங்கன்னு தான் பாக்க.
யோ இந்தாயா, யோ அது மூஞ்சில கண்ணு சரியில்லை, மூக்கு சரியில்லை, வாய் சரியில்லை, இது இல்ல இது இல்ல, எதுவுமே இல்ல. இத போய் என்னையா பண்ண?
யாரு? ஏன் என் காலால கொரியாடி, காலால இருக்கு.
ஐயோ நான் என்ன செய்வேன்? கறிக்கட்ட தூறு மாதிரி இருக்கு. எங்க தூக்கி வைக்கிறா பாரு கையே, ஏன் முன்னாடியே.
நீ அதே மாதிரி வை.
நல்ல பொம்பளை வைகிடி. உன்னை ஒட்டமுது கொர கொர
போடி தட்டாரி முண்டை, யாரு ஒத்த புடிச்சு இருக்குவே?
யாரு?
நறுக்க முடியும் பாத்துக்க உன்னைய முத.
நறுக்கு நறுக்கு.
ஏன் உனக்கு புருஷன் கிடைக்கலையா?
யாரு? ஏன் புருஷனடி? நான் தடுக்க புள்ளானாலும்
என்ன ஆள் எதையோ வாட்சி காட்டுறாரு. என்ன வாச்சாரு? எரிச்சு கொலை பண்ணுங்க இந்த பொம்பளை நம்ம வீட்டுக்கு வேணாம் வேணாம். இவன் மூச்சு முகரை பாரு, முகரைய.
அடிக்க வந்துருவா என்ன.
ஏ இருவரே இருவரே.
ஐயோ தங்கச்சி சப்னா.
லூசு முண்டை, உன்னையால என் புருஷன் மெண்டல் ஆயிட்டாரு.
என் புருஷன் பெத்த பிறந்த
ஏ இருவரே இருவரே இருவரே.
வாயில இருந்து கட்டியா எச்சி விழுந்துருச்சாடா நாசமா போக. சரி மச்சான், சரி எந்த பொண்டாட்டி புருஷனை கட்டி பிடிச்சாலும் பெத்தேன் பிறந்தேன்.
ஐயோ
என்னடா கண்ணி திண்ணி பாபா விழுந்துருச்சு ஆலமரத்து.
என்ன கையோட வந்துருச்சு.
இங்கே வரு. அட கண்டங்கருவே
ஏண்டி ஒட்டு மசாலா வச்சுதான் இந்த ஆளு பழப்பனியா? என்னைய மாதிரி ஒரிஜினலா இருக்கணும்டி.
எங்க பாப்போம் ஐயா விடத்த ஊமச்சியோட விடத்த விடத்துல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன அஞ்சாண்டு கேட்டா நாளைக்கு மதுரை மாநகரமே பேசும்.
என்ன பேசும்?
ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்க சொல்லு.
எந்த மசாலா? இங்க வா.
போத்தா அவன் மண்டை கதை.
ஏமாமா அது என்ன இந்த பிள்ளைக்கு முன்னாடி நரைச்சிருக்கு பின்னாடி கருப்பா இருக்கு?
நீ குனி உன்னைய பார்க்குறேன் தங்கச்சி.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், உனக்கு என்ன குறை வச்சு?
சப்னா
என்னப்பா சப்போத்தான் போயிருக்கு.
இல்ல சப்னாவை கூப்பிட்டேன்
உனக்கு என்ன குறை வச்சு? அது பேச்சோட பேச்ச எனக்கு அடிச்சேன்னு சொல்லுது.
உன்னைய கட்டுனா நான் நிறுத்த நிறுத்தான் எல்லா பக்கமும் கேமரா மாட்டணும். ஏன்னா உன் உடம்புக்கு அழகுக்கும் ஐசி வண்டிக்காரன் கூட நிப்பாட்டி நீச்சல் தண்ணி விடுங்கன்னு உள்ளே வர்றேன். கேபிள் டிவிக்காரன் லேசாக புள்ளி அடித்தா ரிமோட்டை சரி பண்ணுவான்னு ஓ ரிமோட்டை பேட்டரியை மாற்றி விட்டு. ஆனால் அதை கட்டினதுலேருந்து இன்னும் நான் கரண்ட் புல்லு கட்டலை.
ஏன்?
குறிக்க வந்திருக்கேன். இது அதோட நாய் கடிச்சு ஓடி.
ஆனா அதை போய் எப்படி செஞ்சீங்க?
ஏ தண்ணியை போட்டால் என்னன்றது
அம்மா இங்க வாங்கம்மா, நம்ம குடும்ப மானமே போகுது.
மச்சான். அதனாலதான் என் தங்கச்சி மாசமா இருக்காங்க.
அது நான் காரணம் இல்லைப்பா, குரங்குல தவி இருக்கு.
குரங்கா? அதான் அது மூஞ்சி எப்படி இருக்கா?
ஆத்தா அந்த கிருணி பழத்தை மூடுத்தா.
புடவை கட்டிக்க லட்சணத்தை பாருங்க, எங்க இருக்கு?
ஏய் அது வயிற்ற பாடுறா, குட்டி நாய் 8 நாள் பட்டினி கிடந்தா இருக்கும் பாடுறா. அடாடாடாடா எனக்கு படபடன்னு வருது.
நம்ம என்னதான் இருந்தாலும் ஒரு புருஷனுக்கு வாக்க போட்டா
அத
எல்லாம் சரிதா?
ஏன்டா சப்பு உன் தங்கச்சியை நீ சேர்த்துக்கிட்டே அடக்கோழி மாதிரி
நாங்க ரெண்டு வாடி தங்கச்சி.
பைபாஸ் தேவடியா
ஆமா என்னதான் இருந்தாலும் அடுப்பு தண்ணி தனியா இருந்தாலும் ஒரு விறகத்தை அமர்த்தி அமர்த்தி திணிக்கணும். அது வந்து எனக்கு ஒண்ணுக்கு முட்டிக்கிட்டு இருக்குவா, போய் இருந்துட்டு வந்துடும்.
உன்னையோட நான் வர மாட்டேன், அதை பார்த்து நான் சாகவா?
இருக்கும்போது கப்பில் பிடிச்சிட்டு வாங்க,
எதுக்கு நீங்க டெஸ்ட் பண்ண போறீங்களா?
சோத்துல ஊற்றி செக்கப் பண்ணணும்.
சோத்துல ஊத்தியா? ஏன் மாசமா இருக்கா இல்லையானா?
பரவாயில்லடி, என்ன மாதிரி நீ அழகாத்தான் இருக்க.
மஞ்சக்காமலை
என்னது?
என்ன மாதிரி
ஐயோ என் கிறகமா ஊரை பிடிச்ச கிறகத்துக்கு நாயை பிடிச்ச சூடு ஓட்டாலும் இதை கூட்டி அந்த வீட்டுல வச்சு இதுவும் நானும் ஒன்னா? இது மூஞ்சி மாதிரியா என் மூஞ்சி.
நாயை பிடிச்சி எதுல சுடு விடுவாங்க?
இதுல போட்டாங்க.
தங்கச்சி வாத்தா.
அந்த புள்ளைய மட்டும் இப்படி இழுக்கிறியா? என்னை என்னக்காவது ஒரு ஆள் இழுத்திருக்கியா? அதான் அது மாசமா.
சிஞ்சு நாக்கடு ஜனக்கு நாக்கடு செஞ்சு நாக்கடு செஞ்சு நா செஞ்சு நாக்கடு ஜனக்கு நாக்கடு.
பாடும் அன்னமே ஓகிலே படாத வாழ குரத்தே மாடு வந்தேனே தேடித்தாரே.
செஞ்சு நாக்கடி சினக்கு நாக்கடி செஞ்சு நாக்கடி செஞ்சிஞ்சா
செஞ்சு நாக்கடி சினக்கு நாக்கடி செஞ்சு நாக்கடி செஞ்சு முத்து முத்தா
பச்சரிசி
வச்சது போல பல்வரிசு தொட்டு புட்டா
பல்வரிசே பொன்னரசி
சுட்டது ஏயா என் மனசு தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா உன்னோட போத்து குழந்தை தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா உன்னோட போத்து குழந்தை ரோசா.
என் மனசே குலுங்குது ரோசா
ஆடு குயிலே விளையாடு மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு மயிலே உன்னை எண்ணி கண்டிவா எங்குது பாரு தேசமது
பொட்டு வச்சே ஏழெல்லும் குயிலே இளமனவையிலே அன்னமே ஒயிலே
ஆளோட பாடும் அன்னமே படாத வாழ கூறத்தே வந்தேனை தேடித்தாரு
ஏமானே. சாமி வந்துருச்சோ?
உங்களைத்தான் கண்டு போட்டா உள்ளுக்கு ஏதோ வரும். உங்களைத்தான் கண்டுகிட்டா ஏடுது மாறி தேசமண்ணு ஊரட்ட உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா
நான் உன்னை சேர்ந்தா போ. ஏயா அங்க கிடைச்சு இங்க கிடைச்சு இப்ப தங்கச்சிக்கு திறந்து காமிக்கிறியா?
சின்ன வயசுல அண்ணன் உனக்கு கிளுகிழுப்பு காட்டலையா?
ஏயா ஏயா இது என்ன பொது சொத்தா?
இது அருவாமண்ணே.
ஆள் ஆளுக்கு காமிச்சு.
என்ன கிளுகிழுப்பு அப்படித்தான் இருக்குமானே?
ஆத்தாடி நான் என்னத்த சொல்ல?
ஏமா உங்க அண்ணன் கிளுக்கு போய்
ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு, ஒரு யோகம் இருக்கு.
போரே விட்ட போரே
ஒண்ணுல ஒண்ணா சேர்ந்துருச்சு.
ஏழேழங்குயிலே இளமனவையிலே ஆளோட பாடும் அன்னமே ஒயிலே
ஆளோட பாடும் வராத வாழ கூரத்தே வந்தேனே மாமினாரே.
மானே. சிஞ்சி நாக்கடி சின்னக்கு நாக்கடி சிஞ்சி நாக்கடி சிஞ்சிஞ்சா சிஞ்சி நாக்கடி சின்னக்கு நாக்கடி சிஞ்சி நாக்கடி சிஞ்சிஞ்சா சிஞ்சி நாக்கடி நக்கு நாக்கடு ஜிஞ்சி நாக்கடு ஜிஞ்சிந்தா ஜிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு ஜிஞ்சிந்தா ஜிஞ்சிந்தா ஜிஞ்சிந்தா.
ஏய் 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 ஏய்.
இது ரெண்டும் நீங்க பாடிட்டு இருக்கும்போது என்னமோ பண்ணுச்சு. இந்த ஆள் திரும்ப என்கிட்ட திறந்து காமிக்கிறாரு.
செஞ்சு நக்கடை ஜினுக்கு நக்கடை குஞ்ச நக்கடை
உள்பாவடையாது இது, உள்பாவடை.
உள்பாடல் நம்ம பாரு, வடகம் புளியிற துணியை கட்டிட்டு வந்திருக்க.
இது மாதிரி நான் பாவடைய பார்த்ததே இல்லையே.
அதாண்டி நீ வடகம் புளிஞ்ச துணி
என்ன கட்டிட்டு வந்திருக்க?
எங்க தூக்கு,
அம்மா அவ புடி துணியை கட்டிட்டு வந்திருக்காமா.
எங்க தூக்கு?
தூக்கு பாவடி தூக்கு.
உள்ள புளுத்துனே.
புழுக்க
என்ன என்ன துணி அண்ணன் நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
எம்புட்டு நீளம்
இவங்க யாரு
நீளத்தை வர வர உரைய மாட்டிட்டு வர்ற.
அண்ணா? இப்ப இவங்க யாரு?
இதுதான் உனக்கு நாத்துனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்தனார், நீங்க நாத்தனார்.
அது என்ன ஏத்துனாரு நாத்தனாரு?
நேற்று மாட்டு தாவணி காரி மாட்டில் உருளைக்கிழங்கு ஏற்றுனேன், அப்படியே சேனக்கிழங்கு ஏறிடுச்சு.
உருளைக்கிழங்கு ஏத்துனா நாத்தனா வருமா? சேனக்கிழங்கா? சேனக்கிழங்கெல்லாம் நான் பார்த்தது இல்ல.
கருணக்கிழங்கு.
அண்ணா, அப்ப இவங்க மாசமா இருக்காங்களா? இவங்களுக்கு பிள்ளை பிறந்தா எப்படி இருக்கு? எது மாதிரி
ஏற்கனவே மூத்தவைய வளர்ந்துட்டேன். அவன் தான் தினசரி நீ கொடி கட்டி மிருகத்தில் பறக்கிறேன். அந்த
கொடியாத்துறது யாரு?
அவன் தான் மூத்த மயன்.
ஐயோ சிரிச்சிராமா, இங்க தெரிச்சிரும்.
மூத்திரத்தில் மயனா மூத்த மயன் பரு.
பறவை விரட்டு பட.
ஆமாம்.
ஆலோலம் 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 ஆலோலமே.
அப்பாடா
ஆளுலும் ஆளுலும் சோ ஆளுலமே.
அட சை.
ட்ரில்லு போட்டானே.
அண்ணங்களை தரக்கலாம் அழகான வசிக்கலாம். ஆலோலம் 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 ஆலோலமே.
அம்மா அந்த சொரக்கா முளைச்சிருச்சு மூடு. ஏ அதுவா அவருது. அப்போ எப்போ அவுப்பானு தான் நீ எச்சி புத்தியாக இருப்பியாங்க. என்ன தங்கச்சி அது? ஆளுக்கு ஒரு பக்கம் ரெண்டு. இது பரீட்சையில் வர நல்லா எழுதுங்க பாய். டீச்சர்கிட்ட போய் இப்படி அவுத்துருக்காமி 8 நாள் லீவ் விட்டு போட்டு. லீவா?
ஆனாலும் சோ!
சோ ஏய் அது பீ துணி மாதிரி இருக்கிறதா?